அனைவருக்கும் வணக்கம். அனைவரும் நலமுடன் வாழ்க. அனைத்து ஜோதிட உள்ளங்களுக்கும் ஜோதிட குருமார்களுக்கும் இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து உள்ளங்களுக்கும் என் மனமார்ந்த நன்றி கலந்த வணக்கங்கள். நாம் இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போறோம் என்றால், மனித வாழ்வியலில் ஜனன ஜாதகத்தில் லக்கினத்திற்கு செயல்படக்கூடிய அதி முக்கியமான கிரகங்கள் என செவ்வாய் சனியை பற்றி பார்ப்போம். ஜனன காலத்தில் எந்த ஒரு ஜாதகமுமே லக்கினம் நிச்சயிக்கப்பட்டு சந்திரன் கண்டு தசாநாதன் கண்டு பலாபலன்கள் பிரிக்கப்படுவது சாஸ்திர மரபு. இதில் சனி செவ்வாய் சேர்ந்து நிற்கும் பாவகம், ஸ்தானம், ஆதிபத்தியம் இவற்றினுடைய பலாபலன்கள் ஒரு மனித வாழ்வுக்கு எவ்வாறு செயல்படும் என்பதை பற்றியும் தெளிவாகவும் விரிவாகவும் பார்ப்போம். சரலக்கினங்கள் என்று சொல்லக்கூடிய மேஷம், கடகம், துலாம், மகரம் இந்த லக்கினங்களில் ஜனனம் எடுப்பவர்களுக்கு சனி செவ்வாய் சேர்க்கை பெற்று ஏழில் பத்தில் இடம்பெறுகின்ற பொழுது முதன்மை லக்கினமான மேஷத்திற்கு துலாத்தில் சனி செவ்வாயும் மகரத்தில் சனி செவ்வாயும் கூடுகின்ற பொழுது துலாத்தில் உச்சம் பெற்ற சனியுடன் செவ்வாய் சேர்க்கை, மகரத்தில் ஆட்சி பெற்ற சனியுடன் உச்சம் பெற்ற செவ்வாய் சேர்க்கை. இந்த இடத்திலே அந்த ஜனனகாலத்தினுடைய திசை அடுத்து அடுத்து வரக்கூடிய தசாநாதன்களாகவும் தசைகளாகவும் செவ்வாயோ சனியோ தசை நடப்பெடுக்கும் எனில் தன்னுடைய உழைப்பிற்கு ஏற்ற முன்னேற்றம், வாழ்வின் வெற்றி, இல்லற வாழ்வில் நிம்மதி, மண்மனை சுகம், பொருளாதார முன்னேற்றம், மக்கள் மத்தியில் நீதியை நிலைமாற்றும் பட்சத்தில் மக்களுக்கு ஒருங்கிணைப்பு செயலாளராகவும் மக்களுக்கு நீதி வழங்கும் தன்மையும் மக்கள் மத்தியிலேயே பல்வேறு விதமான பிரச்சனைகளுக்கு தீர்வு கொடுக்கப்பட்டு மக்கள் நாயகனாகவும் மக்கள் தலைவனாகவும் ஊர் மத்தியில் மக்கள் மத்தியில் செல்வம் செல்வாக்கை பெற்று சிறப்புடன் வாழக்கூடும் என்பதும் சாஸ்திரம் ஐதீகம். பத்தில் இடம்பெறக்கூடிய சனி பகவான் ஆட்சி பெற்ற கிரகமாகிய சனி பகவானுடன் உச்சம் பெற்ற கிரகம் சேர்கின்ற பொழுது லக்னாதிபதியாகவும் அஷ்டமாதிபதியாகவும் செவ்வாய் இடம்பெறுவதனால் அந்த இடத்திலே செவ்வாயோ சனியோ திசை எடுத்து நடத்துமெனில் தன்னுடைய குடும்ப அடிப்படையில் பொருளாதார தடை, வாழ்வு பரிசீலனை, மண்மனை பரிசீலனை, சட்டம் ஒழுங்கு சார்ந்த பிரச்சனைகள், குடும்ப உபாதைகள், மன உளைச்சல்கள், பெரியோர்கள் தர்மம், உடன்பிறப்பு பாதிப்பு, குடும்ப பிரிவு, மன உளைச்சல், பொருளாதார நெருக்கடி, பொன்பொருள் நெருக்கடி, இப்படி பல்வேறு விதமான பிரச்சனைகளை கொடுத்து அனைத்து பிரச்சனைகளையும் சரி செய்வதெப்படி, நாம் பிறந்த இந்த பிறப்பின் பிறவி பயன் என்ன என்பதை பற்றியும், நாட்டுடைமை, மக்களுடைமை, சமுதாய உடைமை, குடும்ப உடைமை இவற்றினுடைய தன்மைகளின் நிலை அறிந்து பகுத்தறிவு என்று சொல்லக்கூடிய ஆறறிவு என்று சொல்லக்கூடிய நம் முன்னோர்கள் அந்த பகுத்தறிவுக்குட்பட்ட அந்த கிரக அடிப்படையான செவ்வாயும் சனியும், வீரியம் தைரியத்துக்கு உட்பட்ட கிரகமான செவ்வாயும், நீதியும் தர்மத்துக்கும் தானத்துக்கும் உட்பட்ட சனி பகவானும் ஒன்றுக்கொன்று பலம் பெற்று தசம கேந்திரம் தன்னில் வீற்றிருந்து தசை நடத்துமெனில் வாழ்வு சரியாகவும் இருப்பிடம் சரியாகவும் தன்னுடைய எதிர்காலத்தை திட்டமிட்டு செயல்படக்கூடிய அடிப்படைத்துவத்தையும் நடுத்தர அடிப்படையிலேயே செயல்படுத்தக்கூடும் என்பதும் ஐதீகம். அடுத்து சிம்ம லக்னம். சிம்ம லக்னத்தில் ஜனனம் எடுப்பவர்களுக்கு சனி செவ்வாய் கேந்திர ஸ்தானங்களில் சேர்ந்து திசை நடத்துமெனில், கடக லக்னத்துக்கு சனி செவ்வாய் சேர்ந்து திசை நடத்துமெனில், இந்த இரு லக்னங்களுக்கு மட்டும் ஒவ்வொரு வீடு என்பது சாஸ்திர மரபு. சந்திரனுக்கு தனித்துவமும் சூரியனுக்கு தனித்துவமும். இதில் சரலக்கினமாக கடக லக்னத்தை எடுத்து பார்க்கின்ற பொழுது இந்த லக்னத்துக்கு நாலு ஏழு பத்தில் சனி செவ்வாய் கூடி நின்று திசை நடத்துமெனில் நாலாம் இடம் சுகஸ்தானம், ஏழாம் இடம் கலஸ்தஸ்தானம், பத்தாம் இடம் ஜீவனஸ்தானம் என்று சொல்வார்கள். நாலாம் இடத்திலே வந்து இடம் பெறுகின்ற பொழுது, கடக லக்னத்துக்கு நாலில் இடம் பெறுகின்ற பொழுது சனியோ அல்லது செவ்வாயோ திசை எடுத்து நடத்துகின்ற பொழுது அதில் குடும்பஸ்தானத்தில் மீறின ஒரு பலம், அனுகிரகம், அறிவுபூர்வமான செயல்பாடுகள், திட்டமிட்டு செயல்படுதல், தன்னுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்துதல், சுய தொழிலில் முக்கியத்துவம் கொடுக்கப்படுதல், தன்னுடைய வாழ்வாதாரத்தை பின்னடைவுக்கு போகாமல் பார்த்து கொள்ளுதல், இருக்கும் வாழ்வு பாதையை சரியாக வழிநடத்தி செல்லுதல், இப்படி திட்டமிட்டு செல்லக்கூடிய தன்மைகளில் அத்திசாபுத்திகள் பலாபலன்கள் கொடுக்கப்படும். இதில் பெற்றோர்களையும் இழக்கக்கூடும், உடன்பிறப்புகளையும் இழக்கக்கூடும், பூர்வ புண்ணியம் என்று சொல்லக்கூடிய முன்னோர்கள் உண்டாக்கிய மண்மனையையும் இழக்கக்கூடும் சூழலையும் இது வழிநடத்தும். அப்பொழுது அந்த காலகட்டங்களில் திசா புத்திகள் அறிந்து தன்னுடைய கிரக ஆளுமை உணர்ந்து தன்னுடைய நடைமுறைகளை மாற்றியமைக்கின்ற பட்சத்தில் இருப்பிடம், வாழ்வாதாரம், தொழில், வருமானம், முன்னேற்றம் நிலைநிறுத்தப்படும் என்பதும் சாஸ்திரம். இந்த இடத்தில் இந்த லக்னத்துக்கு நாளில் செவ்வாய் சனி சேர்ந்து சுக்கிரன் திசை அடுக்குமெனில் ஜாதகரையே பாதிக்கும் என்பதும் முன்னோர்களுடைய கருத்துக்கள். இந்த இடத்திலே சுக்கிரன் பாதகாதிபதியாய் வரும் பட்சத்தில் குடும்ப அடிப்படையில் இல்லறம் பெற்று மனவாழ்வு வாழ்ந்து கொண்டிருக்கும் பட்சத்தில் வாரிசுகள், பெண் பிள்ளைகள் இவர்கள் வந்திட்ட போதிலும் அந்த சுக்கிரனை பாதிக்கக்கூடிய அளவுக்கு இந்த செவ்வாய் சனி திசை நடத்துமெனில் உடல் ரீதியா, மன ரீதியா, நோய் ரீதியா தாக்கம் கொடுக்கப்பட்டு பொருளாதாரம் முன்னேற்றம் இவைகள் தடை செய்யப்பட்டு பண விரயங்கள், பொன் பொருள் சேதங்கள், மண்மனை சேதங்கள் இவற்றினால் உயிர்கள் பாதுகாக்கப்படும் என்பதும் சாஸ்திரம். இதே லக்னத்துக்கு ஏழில் சனி செவ்வாய் நிற்கும் பட்சத்தில் இந்த இடத்திலே அதிமுக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம், சப்தமஸ்தானத்திலே சனி பகவானும் செவ்வாயும் இடம்பெறுகின்ற பொழுது இந்த லக்னங்களுக்கு மனம் புரிவதும் கஷ்டம், மனம் புரிந்து இல்லறம் நடத்துவதும் கஷ்டம், இல்லறத்தில் வாரிசு காண்பதும் கஷ்டம், நிலையான தொழில் செய்வதும் கஷ்டம், புத்திசாலித்தனமாக செயல்பட்டால் வெற்றி அடைவதும் கஷ்டம். இதையும் தாண்டி போர்க்கால நடவடிக்கையில் தான் இவர்களுக்கு காலதாமத திருமணம், காலதாமத வாரிசு, காலதாமதப்பட்டு மண்மனை பொன்பொருள் தன்னுடைய உழைப்பினால் ஏற்படுத்தக்கூடிய, விடாமுயற்சியினால் ஏற்படுத்தக்கூடிய, தன்னம்பிக்கையினால் ஏற்படுத்தக்கூடிய ஒரு அடிப்படைத்துவத்தை மட்டுமே இந்த இடத்திலே இந்த தசாநாதன்கள் இயங்கும் என்பதும் முன்னோர்களுடைய அடிப்படையில் நூல்கள் ஆராய்ச்சியில் எடுத்து பார்க்கின்ற பொழுது இந்த லக்னத்துக்கு மட்டும் ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானும் செவ்வாயும் மண்மனை பொன் பொருளை தருமே தவிர இல்லற நிம்மதியை அவ்வளவு எளிதில் கொடுக்காது என்பதும், கொடுக்கப்பட்டாலும் நிம்மதியுடன் வாழ விடாது என்பதும், ஆஸ்திகளில் பல்வேறு விதமான முரண்பாடுகளையும் சட்ட நுணுக்கங்கள், சட்ட சிக்கங்கள், ஆதாரபூர்வமான அடிப்படைகளை இடையூறுக்குட்பட்டு ஆட்பட்டு அவைகளுக்காக காலதாமதம் ஒதுக்கப்பட்டு சரி செய்வதற்கே கால நேரம் சரியாக போகும் என்றும் இறுதியில் போராடி வெற்றியை தரும் என்பதும் சாஸ்திரம். பத்தில் இடம்பெறக்கூடிய செவ்வாய் சனி பல்வேறு விதமான சிறப்பம்சங்களையும் அலைச்சலற்ற வாழ்வாதாரத்தையும் நிம்மதியும் சந்தோஷத்தையும் பொன் பொருளாதாரம் மேம்பாடு மண்மனை ஆஸ்தியும் கொடுக்கப்பட்டாலும் இல்லறமானது என்று இல்லறம் கண்டார்களோ அந்த நாள் முதல் இறுதி பயணம் முடியும் வரை நிம்மதி என்பது தொலைந்துவிடும். தொலைந்துவிட்ட நிம்மதியை தன்னுடைய புதன் சந்திரன் கேதுனுடைய ஆதிக்கத்தால் புத்திசாலித்தனத்தால் மட்டுமே வழிநடத்தி வெற்றி காணப்படும் என்பதும் முன்னோர்கள் கூற்று. துலா லக்னம். துலா லக்னத்திலே ஜனனம் எடுப்பவர்களுக்கு நாலு ஏழு பத்தில் செவ்வாய் சனி இணைந்து செயல்படுகின்ற பொழுது அத்திசாபுத்தி நடப்படுகின்ற பொழுது நாலாம் இடம் என்று சொல்லக்கூடிய சுகஸ்தானத்தில் சனி ஆட்சி பெற்றும் செவ்வாய் உச்சம் பெற்றும் திசை நடத்துகின்ற பொழுது அந்த இடத்திலே வந்து செவ்வாய் திசை மற்றும் அந்த இல்லற வாழ்வை தடுக்கும், நிம்மதியை பிடுங்கும், பொருளாதாரத்தை தடுக்கும், உறவு முறைகளில் பகைமையை காட்டும், தொழிலில் நிம்மதி இழக்க வைக்கும், வேலையில் வீம்பு வைராக்கியம் கோபத்தினால் இழக்க வைக்கும், தனிப்பட்ட முறையிலே தொழில் தொடங்கி வெற்றியடைய தூண்டும். அந்த வெற்றியில் ஒரு நிலையான நிம்மதியோ நிலையான வருமானத்தையோ ஒழுங்கினப்படுத்தவோ ஒன்றுபடுத்தவோ இயலாத நிலை ஏற்படக்கூடும் என்பதும் முன்னோர்கள் கூற்று. சனி பகவான் திசையெடுத்து நடத்தும் நிலை வல்லமையான கோலாக இருந்தாலும் சாதாரண அடிப்படையில் உழைப்பில்லாமல், பெரிய சிந்தனை இல்லாமல், பெரிய ரிஸ்க் இல்லாமல் தன்னுடைய வாழ்க்கையை ஒரு இயங்கத்தன்மை கூடிய, இயங்கத்தன்மை என்று சொன்னால் தன்னால் இயங்க முடியவில்லை எனில் புத்திசாலித்தனத்தால் வெற்றி அடைதல், முற்போக்கு சிந்தனை, நல்ல தெளித்தெளிவான ஆராய்ச்சிகள், பல்வேறு விதமான தொழில்துறை வன்மைகள், சேர் பங்கு வர்த்தகம், உலகளவில் பங்கு பெற்று வர்த்தகத்தில் முன்னோடியாக நிற்றல், கம்பெனிகள் தொழில்துறைகள் முன்னேற்றத்தினுடைய ஆய்வறிக்கைகளை தெளிவாக பிரித்தெடுத்தல், முன்னோர்களுக்கு அப்பாற்பட்டு தன்னால் என்ன சாதிக்க முடியும் என்ற தன்மைகளில் தனிப்பட்ட மண் மனையமைத்தல், தொழில்முறை புதிய முன்னேற்றம், வேலையாட்கள் என்று பல்வேறு விதமான ஒரு அனுபவபூர்வமான ஆராய்ச்சிபூர்வமான செயல்பாடுகளை சேகரித்து தனக்கென்று ஒரு நிலையான இருப்பிடம், நிலையான தொழில், நிம்மதியான வாழ்வு என்பதை நிலைநிறுத்தி முற்போக்கு சிந்தனையுடன் செயல்படக்கூடும். இதை ஏழில் இடம்பெறுகின்ற பொழுது குடும்பம் அமைந்தும் வாழ முடியாத சூழல், நிலையான ஓர் இருப்பிடம் இருந்தும் வாழ முடியாத சூழல், தொழில் இருந்தும் செய்ய முடியாத ஒரு சூழல், வாங்கியோருக்கு திருப்ப செலுத்த முடியாத ஒரு சூழல், இப்படி பல்வேறு விதமான மன உளைச்சல்களால் விரக்தி பெற்று தனித்து இயங்கி தன்னால் என்ன சாதிக்க முடியும் என்ற ஆளுமை தன்மையை வீரியத்துடனும் தைரியத்துடனும் தன்னம்பிக்கையுடனும் நீதியுடனும் செயல்படக்கூடிய தன்மைகள் அத்திசாபத்திகள் வழிநடத்தும் என்பதும் இதே பத்தில் இடம்பெறக்கூடிய சனி பகவான் செவ்வாய் இந்த இடத்திலே நீதி நிலைநாட்டுதல், நியாயத்தை பேசுதல், தர்ம சிந்தனை, இருக்க வீடு இருந்தாலும் வெளியில் போய் தங்கி வாழுதல், உள்ளூரில் வேலை இருந்தாலும் வெளியூரை தேடி சென்று அங்கே வேலை செய்து வாழ்தல், நிலையான ஒரு இருப்பிடத்தை உட்கார்ந்தாலும் நிம்மதியுடன் வாழ்ந்தாலும் சரியான ஒரு பொருளாதார முன்னேற்றம் இன்மை, நினைத்த காரியத்தை எளிதில் ஜெயிக்க முடியாத தன்மை, நினைத்த காரியங்களில் உடனுக்குடன் செய்ய இயலாத தன்மை, இப்படி பல்வேறு விதமான மன உளைச்சல்களிலும் குடும்பம் பெற்றும் குடும்பத்தை சந்தோஷமாக வைத்துக் கொள்ள முடியாத ஒரு சூழல், குடும்பத்தில் இருக்கக்கூடிய உறவுகள் மற்றும் நம் குடும்பத்தில் உள்ள பெண்கள் பிள்ளைகள் இவர்களுடைய கேள்விகளுக்கு பதில் கொடுத்தாலும் அவர்களுடைய தேவைக்கு தக்கவாறு சில நேரங்களில் பூர்த்தி பண்ண முடியாத சூழல், இப்படி பல்வேறு விதமான ஒரு சூழலில் நிம்மதியும் சந்தோஷத்தையும் அதிகப்படியான அளவுக்கு கொடுக்கப்பட்டாலும் பெரிய ஒரு முன்னேற்றங்கள் என்பதற்கு வாய்ப்பில்லை என்பதும் சாஸ்திர மரபு. அடுத்து மகரம். மகர லக்னத்திலே ஜனனம் எடுப்பவர்களுக்கு சனி செவ்வாய் நாலு ஏழு பத்தில் இணைவு பெற்று திசாபுத்தி நடத்துமெனில் இந்த இடத்திலே லக்னாதிபதியே சுகஸ்தானத்தில் இடம்பெற்று ஆட்சி பெற்ற சபையுடன் இணைகின்ற பொழுது அறிவுபூர்வமாக கல்வி, கேள்வி, ஞானம், விழிப்புணர்வு, தொழிற்திறமை, வல்லமை அனைத்தும் பெற்றிருந்தாலும் தன்னுடைய தாய் வழியோ தந்தை வழியோ இவற்றின் உறவுகளை பெரிதளவு கருதி பிடிக்காமல் அவர்களுடைய பாசங்கள் இழக்கப்பட்டும் கடைசி காலகட்டங்களில் பாசங்கள் இணைவு ஏற்படும் என்பது. வாழும் காலத்தில் உழைக்கின்ற காலத்தில் பெரிய பயன்பாடுகளினால் முன்னேற்றங்களோ தொழில்துறையில் வல்லமையோ பொருளாதார முன்னேற்றத்திலேயோ பெரிய அளவுக்கு நிம்மதி பெற்று வாழும் யோகமோ பெரிய அளவுக்கு மாற்றமோ இல்லை என்பதும், வண்டி வாகன சுகங்கள், மண்மனை சுகங்கள் இவற்றினுடைய அடிப்படை எல்லாம் உருவாக்கப்பட்டாலும் அனைத்தையும் நிம்மதியுடன் வைத்து செயல்பட்டு அனுபவிப்பதற்குண்டான வாய்ப்புகள் குறைவாகவும், எல்லாம் உருவாக்கப்பட்ட ஆஸ்திகளை பாதுகாப்பது எப்படி, அதை நிலைப்படுத்துவது எப்படி என்ற சிந்தனைகளையும் சரியாக தீர்மானிக்கப்பட்டு செயல்படும் தன்மைகளும் நடைபெறக்கூடும். இதை ஏழில் இடம்பெறுகின்ற பொழுது இல்லறம் சதா காலம் போர்க்கால நடவடிக்கைதான். உடல் ரீதியான பாதிப்பு, மன ரீதியான பாதிப்பு, தொழில் ரீதியான பாதிப்பு, முரண்பாடு அடங்கிய வேதனைகள், வெளியில் சொல்ல முடியாத ஒரு சூழல். நிம்மதி என்று எடுத்துக்கொண்டால் தன்னைத்தான் நிம்மதிப்படுத்திக் கொள்ளுதல், தன்னைத்தானே ஒரு மனது தெளிவுடன் செயல்படுத்திக் கொள்ளுதல், எந்த ஒரு வேலையையும் மன நிம்மதியுடன் தான் செயல்படுதல், இப்படி பல்வேறு விதமான ஒரு முரண்பாடுகள் அடங்கிய ஒரு செயல்பாடுகள் தான் அந்த ஏழாம் பாவத்திலே இணைவு பெற்ற சனியும் செவ்வாயும் அந்த திசாபுத்தி பலன்களை அளிக்கக்கூடும் என்பது. மாறாக சனி செவ்வாய் சப்தமஸ்தானத்தில் இடம்பெறுகின்ற பொழுது அவ்வீட்டில் இருக்கக்கூடிய சந்திர பல ஆதிக்கத்தினால் மட்டுமே, அந்த ஸ்தானத்தினுடைய பல ஆதிக்கத்தினால் மட்டுமே, தன்னுடைய துணிவு தன்னம்பிக்கையால் மட்டுமே தன்னுடைய வாழ்க்கை தரத்தை தைரிய பலத்துடன் வழிநடத்தி செல்ல முடியும் என்பதும் சாஸ்திரம். பத்தில் இடம்பெறும் பொழுது, சனி செவ்வாய் இடம்பெறுகின்ற பொழுது நல்ல ஒரு சிறப்பு முன்னேற்றம், மாடம் மாளிகை போன்ற மனை, மண், வெஸ்டிகிருப்பு, பொருளாதார முன்னேற்றம், தொழில் முனைவோர், ஷேர், பங்கு வர்த்தகம், வெளிநாட்டு தொடர்பு, வெளி மாநிலங்கள், அறிவியல் பூர்வம், விஞ்ஞான ரீதியான பல்வேறு விதமான ஆராய்ச்சி பூர்வமான நுணுக்கங்கள், வெற்றியினுடைய அடிப்படையில் எதை புதிது புதிதாக சாதிக்க முடியுமோ அத்தனை அடிப்படைகள் அடங்கிய சாதிக்கக்கூடிய திறமைகள் அனைத்தும் அந்த இடத்தில் நின்று நடத்தும் தசாபுத்திகளானது நற்பலன்களை தரக்கூடும் என்பதும், நற்பலன்களை தரக்கூடிய அந்த காலகட்டத்தில் புத்திசாலித்தனம் என்று சொல்லக்கூடிய புதன் சந்திரன் ஆளுமை கொண்டிருந்தால் உருவாக்கக்கூடிய அனைத்தும் ஆஸ்திகளும் நிலைத்து அடுத்த சந்ததிகளும் பார்த்து அனுபவிக்கும் அளவு பலன் காணக்கூடும். மேலும் இந்த சரலக்கிணங்களுக்கு சனி செவ்வாய் தன் வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதும் நிலைநாட்டுவதும் முன்னோர்களை விட்டு வைப்பதும் ஆஸ்திகளை விட்டு வைப்பதும் அரிதிற்கு அரிதான ஒன்றே. இந்த சனி செவ்வாய் திசையானது சர லக்னங்களில் ஜனனம் எடுக்கக்கூடிய மேஷம், கடகம், துலாம், மகரம் இந்த லக்னங்களில் ஜனனம் எடுக்கக்கூடிய ஜாதகர்களுக்கு சனி செவ்வாய் ஒரு திருப்புமுனை என்பதுதான் சாஸ்திரம். இதில் உயர்ந்த அளவுக்கு செல்வத்தை கொடுத்து நிலைப்படுத்துவதோ, கோடிகளில் புழங்க விடுவதோ, பண பொருளாதாரத்தில் புழங்க விடுவதோ, ஒரு தெல்ல தெளிவான ஒரு வழிமுறைகளை பயன்படுத்துவதோ அனைத்தை காட்டினாலும் அனைத்தும் இழக்கக்கூடும். முன்னோர்கள் கர்மம் என்று சொன்னாலும் இத்திசைகளில் தான் நடக்கும். பூர்வனியம் அழிவென்று சொன்னாலும் இத்திசாபுத்திகளில் தான் நடக்கும். இவைகளை மாற்றி அமைப்பதும் தன்னுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்தி கொள்வதும் தன்னுடைய பொருளாதாரத்தை முன்னேற்றிக் கொள்வதும் தன்னுடைய புத்திசாலித்தனம் என்று சொல்லக்கூடிய புதன் சந்திரன் அந்த இடத்திலே தீர்மானிக்கப்பட்டால் இத்தசாபத்தில் வெற்றி பெறலாம் என்பது ஜோதிட சாஸ்திரம். நன்றி, வணக்கம்.